ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரம் உங்களோட மனசு விட்டு பேசலாம். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. வீடு வாங்கிட்டீங்களா, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு நிறையா பேர் ஒரு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த வீடு எங்களுடையது கிடையாது. கண்டிப்பாக எங்கள் வீடாக இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். வீடு பால் காய்ச்சறதுக்கு கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ ஒரு மேரேஜுக்காக நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அங்கேயே சொந்தக்காரங்க வீட்டில் தான் ஒரு மூணு நாள் தங்கியிருந்தோம். மூணு நாள் இருக்கிற வரைக்கும் அதுவும் எங்கள் வீடு தான். அதனால தான் அந்த வீடியோவை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடு கட்டி இப்போ தான் ஒரு ஆறு மாதம் ஆகுது. அந்த வீடு பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய வீடு தான். அந்த வீட்டோட மதிப்பு பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சத்துலேயே அந்த வீடு கட்டி முடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு காற்றோட்டமான இடம் கூட ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, அது எங்களுடைய வீடு கிடையாது, எங்கள் சொந்தக்காரங்க வீடு. வீடு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் சேரீ வந்து ஒரு மூணு சேரீ வந்து காமிச்சிருந்தேன் ஷார்ட் வீடியோவில். அந்த சேரீ வந்து என்னுடையது கிடையாது, எங்கள் மாமியார் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மூணு சேரீ எடுத்திருந்தாங்க. இதிலேருந்து உனக்கு ஏதாவது ஒரு சேரீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்போதுமே அவங்களுக்குன்னு வாங்கின பொருளை வந்து நம்மள்கிட்ட கொடுக்கும் பொழுது நான் எதுவுமே வாங்க மாட்டேன். எப்போதுமே அடுத்தவங்க பொருளுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன். அவங்க ரொம்ப கம்பல் பண்ணி ஏதாவது ஒன்று நீ எடுத்துக்க எடுத்துக்கன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டனால மட்டும்தான் சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மெரூன் கலர் சேரீ வந்து என் பையனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். அதனால் அந்த மெரூன் கலர் சேரீயவே நான் எடுத்துகிட்டு சும்மா லோக்கலில் எங்கேயாவது நம்ம சந்தைக்கு போகிறோம், எதுக்காச்சும் போகிறோம் அப்படின்னா அந்த சேரீயை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். அந்த சேரீயோட விலை பார்த்திங்கன்னா வெறும் நூறு ரூபாய் தான். ஏன்னா அந்த கண்டம்னூரில் ஒரு புதுசாக ஒரு ரெடிமேட் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு த்ரீ டேஸ்க்கு மட்டும் அந்த சேரீ வந்து நூறுரூபா நூறுரூபா அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அதனால எங்கள் மாமியார் வந்து ஒரு முந்நூறுரூபாயை கொடுத்துட்டு மூணு சேரீ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சேரீ வந்து நிறையா பேர் இரநூறு இரநூத்தம்பது அந்த மாதிரி ரேட்டு போட்டிருந்தீங்க. அந்த சேரீயோட மதிப்பு வெறும் நூறு ரூபாய் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சிங்கம்நரியில் தான் இருக்கோம். வேறு ஊரில் எந்த ஊர்லேயுமே இல்லை. சிங்கம்நரிக்கு வந்து ஒன் இயர் ஆகுது. இங்கே வந்துட்டு நான் டெய்லருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா எந்த யாருக்குமே அறிமுகப்படுத்தவும் இல்லை, எந்த ஒரு விளம்பரமும் படுத்தவும் இல்லை. அப்புறம் எப்படி தெரியும் நான் இங்கே இருக்கிறது? அதனால் இனிமேல் தான் கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் நோட்டீஸ் கொடுக்கலாம்னு இருக்கேன். இப்போ எனக்கு ரெண்டு கஸ்டமர் தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா? நீ அடுத்தடுத்து தான் நான் ரெகுலராக தைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் கடன்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அடைக்கணும். மற்ற எங்கள் மூணு பேருக்கு தேவையான அன்றாட தேவைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் தச்சா மட்டும்தான் அந்த பணத்தை செலவு பண்ண முடியும். என்னுடைய ஹஸ்பண்ட்லாம் அன்றாட தேவைகளுக்கு கூட பணம் வந்து தரமாட்டார். அவர்கிட்ட நான் ஒவ்வொரு நாளும் போராடி போராடி தான் அந்த பணத்தையே வாங்க முடியும். என்னுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக நான் தச்சா மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகளை என்னால் பார்க்க முடியும், கடன்களையும் என்னால் அடைக்க முடியும், பிள்ளைகள் விருப்பப்பட்டதையும் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். நான் தைக்கலை அப்படின்னா ஒரு பொருளுக்கு பணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா அது ஒவ்வொரு முறையுமே எங்கள் ஹஸ்பண்ட்டை கேட்குறதுக்கு இது வாங்கணும் காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா ஒரு இருபது முறையாவது அவர்கிட்ட போராடினா மட்டும்தான் இருபத்தஞ்சாவது தரக்கு அந்த காசே அவர் வந்து கொடுப்பாரு. அதுவும் மனசார கொடுக்க மாட்டாங்க, அழுது அழுதுகிட்டு வேண்டா வெறுப்பாக கொடுப்பாங்க. அதனால நான் தச்சா மட்டும்தான் என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான அன்றாட செலவுகளை வந்து நான் செய்ய முடியும். அதுக்காக நான் ஒரு போஸ்ட்டு கூட உங்கள்கிட்ட நான் வந்து அப்லோடு பண்ணியிருந்தேன். அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கை போராட்டத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட நீங்கள் பண்ணலை. ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெகுலராகவே அந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். என்னுடைய குடும்பத்தில் ரியலாகவே நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எனக்கு மட்டும் கிடையாது, நிறையா குடும்பத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? நான் எப்படி வந்து அந்த சூழ்நிலையெல்லாம் சமாளித்து நான் இந்த அளவுக்கு கொண்டுக்கிட்டு வந்திருக்கேங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாகவே எடுத்து காமிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பதிவு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.